மதினி Madura Madhini. ராசாக்களா ராசாத்தியலா ஆம்பிட்டு பேத்துக்கு வணக்கம் தோய். ஆத்தடியாத்தி பொரணிப்பட்டியில் நம்ம மதுரை பக்கம் இருக்குல்ல பொரணிப்பட்டி, அதே நம்ம ஊர். ஆத்தி அப்பத்தாக்கெல்லாம் என்ன ஆளுன்றிய, ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா அம்புட்டு கருத்து சொல்லுங்க. தலப்பாக்கட்டு தாத்தா தத்துவமா இல்லை சொல்லும், சின்ன சிங்காரி அள்ளி முடிச்ச அலங்காரி சீமத்தனி சின்னாத்தா பூரா மல்லிகட்டு தான் திரிவாளுக. ஏ ஆத்தோய் இப்படி தாத்தா பொரணிப்பட்டியில் ஆரவழி அப்பத்தா சொல்லும். ஏ எங்கள் பெரியாத்தா அள்ளிராணி யார் தெரியுமா? ஆமாம் ராசா எம்ஜிஆர் கூட ஒரு பெரிய போஸ்டர் போஸ்டரில் ஒரு பாட்டி நிற்பாங்கல்ல, அதே எங்கள் பெரியாத்தா அப்படிம்பா. அது என்ன பிளாஸ்பேக்குன்றிய? ஏ ஆத்தோய் அந்த காலத்தில் மாட்டுக்கார வேலன் படம் ஷூட்டிங்கு. அப்போ என்னாச்சுன்றிய, நம்ம ராசா எம்ஜிஆர் உள்ள பார்க்குறதுக்கு அம்புட்டு கூட்டம் முண்டி அடித்து உள்ளே போயிருக்காங்க. இதில் ஆறு பொரணிப்பட்டி அப்பத்தா அள்ளிராணி அவள் என்ன பண்ணியிருக்கா, ஒரு சோடா பாட்டில் கொண்டுட்டு போய் முந்தி அடித்து ராசாவை போய் பார்த்துட்டா. ராசாவும் சரி பெரியவளாச்சே அப்படின்ட்டு வாத்தா அப்படின்னு கூப்பிட்டு இந்த சோடா வாங்கி குடிச்சிருக்காக. குடிச்சுப்புட்டு சரித்தா உனக்கு எம்புட்டு பிள்ளைய அப்படின்ட்டு கேட்க இந்த அள்ளிராணி அப்பத்தா சொல்லியிருக்கு, எனக்கு ரெண்டு பிள்ளைய, ஒன்று இராணுவத்தில் இருக்குது, ஒன்று சினிமாவில் நடிக்கு அப்படிங்கவும் சினிமாவில் யார் நடிக்காக அப்படின்ட்டு நம்ம ராசா எம்ஜிஆர் கேட்டிருக்காக. ஏன் சாமி நீ தான் சாமி அது என் மாவன் அப்படின்ட்டுருக்க அப்பத்தா. யாத்தி ராசாவுக்கு ஆனந்த கண்ணீர்தேன். இதை சொல்லவும் அம்புட்டுதேன் கூட பூரா அம்புட்டு சேர்ந்துக்கிடுச்சியே. சரிதேன் அம்மா ராசா தத்துவ பாட்டா பாடி மக்களை பூரா வளைச்சி விட்டாங்கல்ல அப்படிங்க. அதில் ஒரு பாட்டு வருதுல்ல இப்போ, நடக்கும்பாக நடக்காது, நடக்காதும்பாக நடக்கும், பாட்டு வரும்.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும்.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது. கொடுத்த பந்தல் அழகு பார்த்து துள்ளும் ஒருவன் மனம் இங்கே. கொடுத்த பந்தல் அழகு பார்த்து துள்ளும் ஒருவன் மனம் இங்கே. பிரித்த பந்தல் கோலம் கண்டு பேதை கொண்ட துயரிங்கே. பிரித்த பந்தல் கோலம் கண்டு பேதை கொண்ட துயரிங்கே, துயரிங்கே. நடக்கும் என்பார் நடக்காது. அருந்து போன உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனம் இங்கே. அருந்து போன உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனம் இங்கே. ஆசை கயிறு அருந்ததாலே அடைந்து கிடக்கும் பெண் இங்கே. ஆசை கயிறு அருந்ததாலே அடைந்து கிடக்கும் பெண் இங்கே, பெண் இங்கே. நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
ஆத்தடியாத்தி பொரணி வட்டியில் வட்டி வகுடிக்கும் ஈர்க்குச்சிக்கும் சரியான சண்டை, மல்லு கட்டுறாளுக. இந்த வட்டி வகுடி சொன்னா, எடிய என் வீட்டில் பதினஞ்சு வருஷமாக குடியிருந்து புட்டு என் வீடை ஒம்மூடுன்னு சொல்கிற அப்படின்ட்டு இவ கேட்க ஆம்பிட்டுதான் உம்மாச்சி கிளவி சொன்னிச்சு, எடியே இங்கே வாங்கடியே, ஆமாம் கம்பர் ராமாயணத்தில் கம்பர் சொல்லுவாங்க என்னன்ட்டு அதில் வரும்ல டயலாகு, ராசாத்தி ஆத்தாதான் கைகை சொல்லுவா ராமர்கிட்ட, இந்தா ஆழி சூழ் உலகமெல்லாம் பரதம் ஆளட்டும், நீனே ஏழு ரெண்டு ஆண்டுக காட்டுக்கு போ, உங்க தகப்பேந்தியன் தசரதராசா சொன்னாங்க அப்படின்பா. ஏழு ரெண்டுண்டா என்னன்றிய, பதினாலு வருஷம் பதினாலு வருஷம் காட்டுக்கு போயிட்டா நாட்டு உரிமை போச்சுல்ல, கம்பர் வச்சார்ல சட்டத்தை அப்படின்ட்டு உமாச்சி கிழவி சொன்ன. ஆத்தி வட்டி வகுடி பயங்கரமாக பயந்து விட்டா. ஏ ஆறு சமாதானம் சொல்லாதியே, நாங்கள்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்றுக்கு போய்க்கிறோம், நீங்கள் போத்தா நல்ல வேலையை கெடுத்த அப்படிங்க. பிறவே பொன்னாசை மண்ணாசை இப்போ குருதையில் நம்ம ராசா சிவாஜி அவங்க பாடுவாங்கல்ல, வரும்ல பாட்டுதையே.
பொன்னாசை கொண்டோர்க்கு உள்ளம் இல்லை, நல்ல உள்ளம் இல்லை என்றும் பெண்ணாசை கொண்டோர்க்கு கண்ணும் இல்லை, இரு கண்ணும் இல்லை. பொன்னாசை கொண்டோர்க்கு உள்ளம் இல்லை, நல்ல உள்ளம் இல்லை என்றும் பெண்ணாசை கொண்டோர்க்கு கண்ணும் இல்லை, இரு கண்ணும் இல்லை. கொட்டிவிட்ட கூந்தலுக்கு பூ வேண்டுமா?
கொட்டிவிட்ட கூந்தலுக்கு பூ வேண்டுமா, முல்லை பூ வேண்டுமா? கொல்ல வரும் வேங்கைக்கு மான் வேண்டுமா, புள்ளி மான் வேண்டுமா? குயிலுக்கு வான் பருந்து இணையாகுமா? குயிலுக்கு வான் பருந்து இணையாகுமா? நல்ல துணையாகுமா? சொல்லக்கூடாத ஆசை நெஞ்சில் வரலாகுமா? அது முறையாகுமா? பொன்னாசை கொண்டோர்க்கு உள்ளம் இல்லை, நல்ல உள்ளம் இல்லை என்றும் பெண்ணாசை கொண்டோர்க்கு கண்ணும் இல்லை, இரு கண்ணும் இல்லை.
ஆத்தடி ஆத்தி, உம்மாச்சி கழுவி சொல்லுவா, கணினி வந்ததால் கழனி மறந்து போச்சும்பா. பிறவு இப்படித்தான் டவுனில் ரெண்டு ஆஃபீஸருக என் நேரமாக ஆவணத்தையே பார்க்குறவங்க, இவங்க ஒரு நாள் ரெண்டு நாள் லீவை போட்டு போய் தூங்க, தூக்கத்தில் கனவுதேன் ஒரு பெரிய கம்பளத்தில் ரெண்டு பேரும் அப்படியே பறந்து போய் தீவுக்குள்ளே போய் சிக்கிக்கிறாப்புல கனவு. தீவில் போகவும் இவங்க தூங்கி எந்திரிச்சு பார்த்தாங்களே, யா தீ இலே டீ குடிக்கிற டேண்டா அப்படின்னு ஒருத்தர் கேட்க, ஆறு டீ வந்து கொடுப்பாங்க தீவில், ஆள் அறவமே இல்லை. அப்புறம் எந்திரிச்சு பார்க்காக பயங்கரமாக பசிக்குது. சரி என்னத்தை செய்ய ஆள் இல்லாத இடத்துல அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பழமரமாக இருக்குத்தா, ஆனால் மரம் ஏற தெரியலை. பக்கத்தில் குளம், மீன் பூரா துள்ளி ஆடுது. அங்கிட்டு காடை முயல் கௌதாரி ஆம்பிட்ட விளையாடுதுங்க, பிடிச்சி ஒன்றும் செய்ய தெரியலை. பசியில் ட்ரெஸ்ஸையே கிழிச்சு திங்கிறாப்புல ஆகி போச்சு. அம்புட்டு ஆச்சு நிலைமை அவங்களுக்கு. சரி என்ன பண்ணுன்னு பார்க்க அப்பத்தியா ஒரு விவசாயி ஒரு மரத்து பக்கம் நல்லா அசந்து தூங்குறாப்புல. இவங்க பார்த்தாங்களே, அம்புட்டுதான் இவளுக்கு தேவை வேலைக்காரன் தானே, போய் எழுப்புனாக, ஏதாச்சும் திங்கக்கூடியா பயங்கரமாக பசிக்குது அப்படின்ட்டு சொல்லவும் அந்த விவசாயி என்ன பண்ணார், வேகமாக மரத்தில் ஏறினார், பழம் பூரா பறித்து கொண்டாந்து கொடுத்தாரு. பிறகு மீனை எடுத்தாக பிடிச்சாகத்தையன் பிடிச்சி நல்லா அப்படியே சுட்டுக்கிட்டு வறுத்துக்கிட்டு கொடுக்கவும் அவன் உள்ள சாப்பிட்டாக, பசி தீர்ந்து போச்சு. பிறகு அந்த விவசாயி என்ன பண்ணார், படகு ஒன்று கட்டினாக, ரெண்டு பேர்த்தையும் கொண்டு போய் நாட்டுக்குள்ளே விட்டாச்சு, தீவை கடந்தாச்சு. அப்போத்தையும் அவன் ராசாவோட நிலைமை என்னதுன்றியா, அவன் ராசா விவசாய நிலைமையே அந்த டவுனுக்காரர்களுக்கு புரியுது. இப்படித்தேன் விவசாயிகள் இருந்தால் தானே நமக்கு வந்து சோத்துல கையை வைக்க முடியும்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க இல்லாமல் சாப்பிட முடியுமா? இதைத்தான் நம்ம ராசா எம்ஜிஆர் அவங்க பாட்டாக படித்தாக விவசாயி படத்தில் வரும்ல பாட்டுதே.
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி, விவசாயி, விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி, விவசாயி. கருப்பெல்கும் சிவப்பெல்கும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், கருப்பெல்கும் சிவப்பெல்கும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி, விவசாயி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி, பறக்க வேணும் எங்கும் ஒரே சின்ன கொடி. அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி. விவசாயி, விவசாயி. கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, விவசாயி.
ஆத்தடி ஆத்தி, புரணிப்பட்டி சீனா தானா இருக்கான்ல, ஆறுன்றிய சின்னுக்கெடுத்த சிங்கேரோட புருஷேந்தியன் சீனா தானத்துக்கு என்ன வேலைன்றிய? செங்கலை கமிஷனுக்கு விற்கிற வேலை, கூட ரெண்டு மூணு பொருளை சேர்த்து போட்டு கமிஷனுக்கு விற்பான். ஏதாச்சும் பிரச்சனை பணம் தேவைப்பட்டுச்சு அப்படின்ட்டா போய் ரெண்டு மூணு கமிஷனுக்கு என்ன பண்ணுறது, பொருளை வாங்கி விற்கிறது, கடனை அடைச்சிக்கிறது. இப்படி தான் செய்வாத்தா பிஸ்னஸ் பண்ணுறதால. எய்த்து விட்டு அள்ளி முடிஞ்ச அலங்காரி இருக்காள், அவ புருஷன் ஆறு ஆனா வானாதே கார்பரேஷனில் வேலை, பந்தாதே அரசாங்க வேலை, என்ன செய்ய அளவாக தானே தருவாங்க. ஆஸ்பத்திரி செலவு கூடி போச்சுண்டா கடன் எங்கே வாங்குறதுண்டே தெரிவேன். இதே நிலமை. என்ன பண்ணுறது, மொதல் தேதி கொண்டாட்டந்தேன், கடைசி தேதி திண்டாட்டந்தேன். அன்னைக்கே சொல்லி வச்சாங்கல்ல நம்ம ராசா என்எஸ் கிருஷ்ணன் அவங்க.
ஒன்னில இருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். தேதி ஒன்னில இருந்து சம்பள தேதி ஒன்னில இருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். இருபத்தொன்னில இருந்து முப்பது வரைக்கும் திண்டாட்டம். இருபத்தொன்னில இருந்து முப்பது வரைக்கும் திண்டாட்டம் திண்டாட்டம் திண்டாட்டம். சம்பள தேதி ஒன்னில இருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். பண்ணிய வேலைக்கு பலன் பெறுவது ஒன்னிலே, தேதி ஒன்னிலே. மனுஷன் படாத பாடு படுவது இருபத்தொன்னிலே, இருபத்தொன்னிலே. முன்னே பட்ட கடனை தீர்ப்பான் ஒன்னிலே, தேதி ஒன்னிலே. பின்னும் மூன்றாம் பேசு விழுந்தது போல முகம் சோர்ந்திடும் இருபத்தொன்னிலே. ஒன்னிலே இருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை போட்டு வைப்பார் தேதி ஒன்னிலே. தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை போட்டு வைப்பார் தேதி ஒன்னிலே. அன்புடனே போட்டு வைத்த உண்டியல் வாயை கொஞ்சம், அன்புடனே போட்டு வைத்த உண்டியல் வாயை கொஞ்சம் அகலமாக்கி ஆட்டி பாப்பார் இருபத்தொன்னிலே. ஆமா, தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை போட்டு வைப்பார் தேதி ஒன்னிலே. சினிமா டிராமா காட்சிகளுக்கு டிக்கெட் கிடைக்காதொன்னிலே. தியேட்டர் காலி ஆள் இருக்காது தேதி இருபத்தொன்னிலே. சிகரெட் பீடி வெற்றில பாக்கு விற்பனை அதிகம் ஒன்னிலே. தெருவில் எறிந்த துண்டு பீடிக்கு கிராக்கி வந்திடும் இருபத்தொன்னிலே. ஒன்னிலே இருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
கொண்டவனும் கொண்டவளும் குழந்தை குட்டியோடு கும்மாளம் கொட்டுவது ஒன்னிலே, தேதி ஒன்னிலே. அவர் கூச்சல் கிளப்பிக்கிட்டு குஸ்திகளும் போட்டுக்கிட்டு கோணி கொள்வார் இருபத்தொன்னிலே, முகம் கோணி கொள்வார் இருபத்தொன்னிலே. தம்பிகளின் வாடகை சைக்கிள் ஓட்டம் ஒன்னிலே, தம்பிகளின் வாடகை சைக்கிள் ஓட்டம் ஒன்னிலே, தரையில் நடந்து வருவார் இருபத்தொன்னிலே. நண்பர் நடமாட்டம் எல்லாம் ஒன்னிலே, எந்த நாயும் எட்டி பார்க்காது இருபத்தொன்னிலே. கொண்டாட்டம் தான் தேதி ஒன்னிலே, பின்பு திண்டாட்டம் தான் இருபத்தொன்னிலே. கொண்டாட்டம் தான் தேதி ஒன்னிலே, பின்பு திண்டாட்டம் தான் இருபத்தொன்னிலே.
புரணிப்பட்டி தேங்காய் துருவி சொல்லுவியான், உம்மாச்சி கிளவிட்டு தான் கேட்டியான், இந்த ஆத்தா மாரியாத்தா சைவமா அசைவமா அப்படின்ட்டு கேட்க உம்மாச்சி கிழவிக்கு கடுப்பு, என்னடா புதுசாக கேட்க அப்படிங்கவும் தேங்காய் துருவி சொன்னான், இல்லை நீலாங்கிற பக்கம் மீன் பிடிக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க கோயில் இருக்குல்ல, அங்கன மீன் சந்தை வைப்போம்னு சொல்ல ஆற ஒரு ராசா கேஸு போட்டு விட்டாங்களாம், அதான் கேட்கேன் அப்படிங்க. அப்போதே உம்மாச்சி சொன்னுச்சு, இந்த பெரிய புராணத்தில் சிறுதொண்டர் அவர் புள்ளக்கறி கொடுத்தாரு, பிறவு ஆறு கண்ணப்ப நாயனார் பன்னிக்கறி கொடுத்தாக, இவங்களுக்கெல்லாம் நல்ல இடம் கொடுத்தாங்கல்ல பெரிய புராணத்தில், பிறகு என்னவா திங்கிறத வச்சுலாம் கேலி செய்யக்கூடாதுத்தா அப்படின்ட்டு சொன்னுச்சு உம்மாச்சி. பிறகு என்ன பண்ணுறது, திங்கிற பழக்கத்தை வச்சு உறவு முறையெல்லாம் பிரிக்கிறாங்க, உறவுக்குள்ளே பெரிய சங்கடம் தானே இருக்குது, என்ன பண்ண? இதுக்கு தேன் கோணம் வச்சு சொல்லுவா, இந்தால ஆயிரம் பெரியார்கள் வந்தாலும் உங்களெல்லாம் திருத்த முடியாது, மொத உன் மண்டையிலேருந்து கழுத்து வர வந்திருக்கல மூடி, மொத அதை திருத்து அப்படிங்க. அது சரி, கோயில் மணியோசைங்கிறது எதுக்குன்றிய மனசில் அமைதியை கொடுக்கத்தேன், ஆணவம் போகணும்டா அறியாமல் நீங்கணும் வரும்ல பாட்டுதே.
தேவன் கோவில் மணி ஓசை, நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை. தேவன் கோவில் மணி ஓசை, நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை. பாவிகள் மீதும் ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை மணி ஓசை. தேவன் கோவில் மணி ஓசை, நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை.
ஊரார் வெறுத்தால் உலகம் பழித்தால் உதவும் கோவில் மணி ஓசை. தாயார் வடிவில் தாவி அணைத்தே தழுவும் நெஞ்சின் மணி ஓசை. இது உறவினை கூறும் மணி ஓசை, இவன் உயிரினை காக்கும் மணி ஓசை. தேவன் கோவில் மணி ஓசை, நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை. அருமை மகனே என்றொரு வார்த்தை வழங்கும் கோவில் மணி ஓசை. அண்ணா அண்ணா எனும் ஓர் குரலில் அடங்கும் கோவில் மணி ஓசை. இது ஆசை கிழவன் குரலோசை, அவன் அன்பினை காட்டும் மணி ஓசை. தேவன் கோவில் மணி ஓசை, நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை. பாவிகள் மீதும் ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை மணி ஓசை. தேவன் கோவில் மணி ஓசை, நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை.
புரணிப்பட்டி உம்மாச்சி கழுவி சொல்லும், தசரத ராசா மவன் ராமரதியன் மிதிலைக்கு போகையில் கூடவே சேனையை அனுப்பி வச்சாக வீரர்களத்தையும். அது சரி, சும்மா சண்டையே போட்டுக்கிட்டு இருந்தா எப்படி, சடங்குகளையும் கலந்துக்கிட்டா தானே ராசா நாடு மக்க அப்படின்னு பாசம் இருக்கும்ல, அதுக்காகதேன். இப்போ கூட எங்கன்றிய இந்த தனியார் கம்பெனிலாம் இருக்குல்ல, அவங்க கூட என்ன பண்ணுறாங்கன்றிய, விருந்து கேளிக்க ஆட்டம் பாட்டம் எல்லாம் வைக்கிறாங்க. எதுக்குன்றிய, அம்புட்டும் அலுவலக மேசையில் தீர்க்கப்படாத பிரச்சனைகளை உணவு மேசையில் தீர்க்கலாம்ன்றதேன். இந்த தலைமை பண்பு அப்பமே நம்ம ராசாவுக்கு வந்துருச்சுல்ல, தசரத ராசாவுக்கு அப்படின்னு சொல்லவும் அப்பத்தையும் ஆரவழி அப்பத்தான் சொல்லுச்சு, ஏ இந்த தலைமை பண்பு நம்ம ராசா எம்ஜிஆர் அவங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்றியா, அம்புட்டையும் அப்படியே திட்டம் போட்டுல செய்வாக. பிறகு புதிய பூமி படத்தில் நான் உங்கள் வீட்டு பிள்ளைன்ட்டு பாட்டு படிச்சாக. அவன் பொறணிப்பட்டிக்காரியை பூரா சேர்ந்துக்கிட்டு, ஆமாம் ராசா நீங்கள் எங்கள் வீட்டு பிள்ளைதையேன் அப்படின்னு சொல்லிவிட்டாங்கல்ல.
பிறகு என்ன பாட்டுது ஏன்?
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும். நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. கோவில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. கோவில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. பிறந்த நாடே சிறந்த கோயில், பேசும் மொழியே தெய்வம். இதை மறந்திடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரமாகும் கொள்கை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
உனக்கொரு பங்கும் எனக்கொரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு. ஒவ்வொரு மனிதன் உழைப்பினாலும் உலகம் செழிப்பதுண்டு. எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும். இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி. இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
புரணிப்பட்டி தலப்பாக்கட்டு தாத்தா சொல்லுவாப்புல, இந்தா அவசரப்பட்டு முடிவெடுத்தா அவதிதேன் அப்படிம்பாரு. பிறகு என்னன்றிய, சூர்பனக சொன்னதை நெசம்ட்டு நம்பி சீதையை கடத்தினாகல்ல ஆறு ராவணந்தியன் என்ன பண்ண, ராவணன் கலைகளில் சிறந்தவரும்பாக, ஆன்மீகத்தில் தலை சிறந்தவரும்பாக. எப்படிதான் சாமியை கும்பிட்டாலும் தெரிஞ்சே செய்கிற தப்புலேருந்து மீள முடியாதில்ல, ஆறாக இருந்தாலும் சொல்லுவாங்கல்ல ஆறு தலப்பாக்கட்டு தாத்தாதே. பிறவென்ன, வணக்கந்தே.